என்னம்மா சமையல் எல்லாம் முடிச்சிட்டீங்களா? ஆமாம் மக்கா, இன்னைக்கு சமையல் சிம்பிளாக தான். நேற்று உள்ள மீன் குழம்பு கொஞ்சம் போல் கிடக்கு மக்களே. அதுக்கு கூட ஒரு முட்டை மட்டும் மத்தியானம் பொரிச்சு சாப்பிடுனாம்மா. நானும் அண்ணனும் கல்யாணம் வீட்டு போயிட்டு வந்துரியோம். ஆ சரிம்மா. என்ன மக்கா நிறைய எழுதணும் எடுக்கணும்னு சொன்னால் எல்லாம் முடிச்சிட்டியா எப்படி? ஆமாம்மா, ஸ்கூல் ஓப்பன் ஆச்சு இல்லையா, அதான் ஒரே ஹோம்ஒர்க்காக கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போதான் எல்லாம் முடித்தேன். எழுதி எழுதி கையே வலிக்குதுமா. நல்லா படி மக்கா, நல்லா படித்தாதான் நாளை வாழ்க்கையில் நம்ம நல்ல முறையில் இருக்க முடியும். இன்னைக்கு நம்ம படித்த சோம்பல் பட்டு நாளை படிச்சுக்கலாம் நாளை படிச்சுக்கலான்னு சேர்த்து வச்சோம்னு வச்சுக்க, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கண்டி. சரியா? இது ஒன்றையும் வாழ்க்கையில் எப்பவும் ஞாபகம் வச்சுக்க மக்களே. நம்ம நிறைய வேலை செஞ்சு கொஞ்சம் சம்பளம் வாங்குவோம் பார்த்துக்க, அது படிப்பு கம்மியாக இருந்தா. அதே இது கொஞ்சம் வேலை செஞ்சு நிறைய சம்பளம் வாங்கணும்னு நினச்சிக்க, அது படிப்பு அதிகமாக இருந்தா. நிறைய படித்தோன்னா கொஞ்சம் வேலை நிறைய சம்பளம். இதை மட்டும் என்னைக்கு மனசுக்குள்ள வச்சுக்க மக்கா. ம் சரிம்மா. ஆமாம் சுபி எங்க? இந்த பையனை நினச்சாதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. ஒரு நேரம் கையில் புக் எடுத்து நான் பார்த்ததே கிடையாது. எப்படியோ சுற்றிக்கிட்டு தெரியும். இந்த வருஷம் வேற 12ஆம் கிளாஸு, எப்படி படிச்சானோ எடிக்கானோ. ஒரு நேரம் கூட கையில் நோட்டு புக்கு ஒன்றும் இருக்காது. சும்மா கிரிக்கெட் மட்டையில தூக்கிட்டு தெரியும்.
என்ன என்ன கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு? அதுவும் சுபி சுபின்னு என் பேர் தெரு வரை கேக்குது. என்னம்மா? நான் வீட்ல இல்லாத நேரம் சோபி என்ன பத்தி ஏதோ உங்ககிட்ட போட்டு வந்துட்டு இருக்காளோ?
அவ ஏம்பல என்னட்ட போட்டு தர போறா? நீ ஏம்பல கையில புக்கே எடுத்து பார்த்ததில்ல, சும்மா அங்கங்க ஓடிட்டு தெரிய.
எம்மா, இப்பதான் கிரிக்கெட் முடிச்சிட்டு வரேன். லீவு நாளா சும்மா இருங்க. எம்மா, ஒரு 100 ரூபா நல்லா தாங்கலாம். ஏம்மா, 100 ரூபா கேட்டதுக்கெல்லாம் எழும்பி நிக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க உட்கார்ந்தே கொடுத்தாலும் போதும். மரியாதை மனசுல இருந்தா போதும்மா. எதுக்கு எழும்பி நின்னுக்கிட்டு?
எது 100 ரூபா வேணுமா? 100 ரூபா என்ன சம்பாதிச்சு வச்ச கொடுத்துருந்தியோ? 100 ரூபா தாங்க வந்து கேட்கிய.
நானும் இந்த வீட்டோட பிள்ளைதான். அவ கேட்டா மட்டும் அப்பா 100 ரூபா குடுக்காவ, நீங்க 100 ரூபா குடுக்கறிய. ஏன் எனக்கு நான் மட்டும் யோசிக்கிறிய? நான் என்ன தவிட்டுக்க வாங்கிட்டு வந்தியே?
வாய மூடல. அந்த பிள்ளைய பெத்த வயித்துல தானே ஒன்னையும் பெத்தேன். நீ மட்டும் ஏம்பல இப்படி போறா? அந்த பிள்ளைய பாரு, உள்ளதை கொடுத்துட்டு ஏதோ தின்னுக்கிட்டு அவ வந்து பரீட்சை படிச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு திரியா. நீ எல்லாம் எங்க உருப்பட போறான்னு எனக்கு தெரியவே இல்லை சுபி.
அவ ஸ்கூல்ல படிக்கக்கூடிய நேரத்துல விளையாடிட்டு கிடந்துகிட்டு வீட்ல வந்து நல்ல பிள்ளை வேஷம் போட்டுட்டு இருக்கா. அது உங்களுக்கு தெரியல.
ஆமா ஆமா, இவன் பார்த்தான் வீட்டுல வந்து படிச்சவியெல்லாம் வீட்டுல வந்து வேஷம் போட்டுட்டு இருக்க மாதிரி போன அப்புறம்.
Shut up. நான் உன்கிட்ட எதுவும் பேசல, வாயை மூடிட்டி.
இந்த ஒண்ணே எந்த எல்கேஜி பிள்ளைகிட்ட இருந்து படிச்சான்னு தெரியல.
ஷட் அப் அம்மே, ஷட் அப். போல அப்புறம்.
எம்மா, உங்களால இப்ப நான் கேட்ட 100 ரூபா தர முடியுமா முடியுமா?
என்னல தெனவட்ட பேசியா? முடியுமா முடியாதா நீ?
நான் எங்க அம்மா முடியுமா முடியாதான்னு கேட்டேன். முடியுமா முடியுமான்னு மட்டும் தான் கேட்டேன். நீங்களா ஏதாவது யோசிச்சுட்டு.
ஒரு பைசா தர மாட்டேன். போல அப்புறம். வந்துட்டான். மத்தியானம் கல்யாண வீட்டில் போய் சாப்பிடணும். 100 ரூபா வேணுமாமே, 100 ரூபா.
அப்போ தரமாட்டியே? தரமாட்டியே தானே? ஆ?
100 ரூபா இல்லை, 100 பைசா கூட தர மாட்டேன். உன்னால என்ன ஆக முடியுமோ ஆவிக்க. போல அப்புறம். ஏதோ தந்து வச்ச மாதிரி வந்து கேட்க 100 ரூபா எடு நீ. நான் என்ன இங்கே அச்சடிச்சுட்டுல இருக்கீங்க 100 ரூபா எடுக்கிறதுக்கு? இவன் கேட்டோட கொடுத்து விடுறதுக்கு.
சுதந்திர நாட்டுல பெத்த பிள்ளைக்கு ஒரு 100 ரூபா தர குடும்பமே திரண்டு வந்து நிக்குது. என்ன கொடுமையடா.
ஆமால சொல்லுவா, உன்னை பெத்தேன் தெரியுமா, பெத்து வளர்த்தேன் தெரியுமா? ஆ, அது கொடுமையா தான் இருக்கும். கொடுமையா இல்ல கொடுமை.
கொடுமை கொடுமை, நீ கொடுமை எதுக்குலாம் நீ போனா அங்க ஒரு கொடுமை, இந்த கொடுமையை பார்த்து பல்ல காட்டி சிரிச்சுதான். அந்த கதையா இருக்கு என் கதை.
எங்கெல்லாம் போறா?
இங்கதான் இருக்க போறேன். வயிறு வேற பசிக்குது, சாப்பாடு போடுங்க.
சாப்பாடெல்லாம் இல்ல, கல்யாண வீட்டுக்கு போ.
நான் வரட்டு, வந்தோடனே எல்லாம் பேசலாம். நீ அம்மா யோசிச்சே வச்சிருப்பீங்களா எப்படி?
ஆமா, இவங்கிட்ட பேச யோசிச்சு வைக்க, அவ யோசிச்சு போல. ஏதாவது வேலை இருக்குன்னா பாருல, இல்லைன்னா கல்யாண வீட்டு கிளம்பல. சும்மா காசு தான் அதுதான் இதான்னு கேட்டுட்டு இருக்காத பத்துக்க.
இந்த அரை டிக்கெட்டுக்கெல்லாம் கேட்கக்கூடிய காசு கிடைக்குது, ஆனா எனக்கு தான்.
யாரை பார்த்தாலும் அரை டிக்கெட் இல்லையா?
ஒன்னதாண்டி.
நீ தயவு செய்து வெளியே போ சுபி. தேவையில்லாம எங்க வீட்டுல சண்டை போட்டுட்டு இருக்காத. போல அப்புறம்.
சரி, கல்யாண வீட்டுக்காவது கிளம்புங்க, போவோம். பசிக்குது இல்லையா?
கிளம்பி வா, நானும் கிளம்பியாச்சு, போயிட்டு வந்துடுவோம்.
ம், சரிம்மா, வாங்க போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.